யோபு அதிகாரம் 32. எலிகூவின் முதல் சொற்பொழிவு. யோபு தம்மை நேர்மையாளராக கருதியதால் இந்த மூன்று மனிதர்களும் அவருடன் சொல்லாடுவதை நிறுத்திவிட்டார்கள். அப்பொழுது பூசியனும் ராமின் வீட்டை சார்ந்த பாரக்கேலின் புதல்வனுமான எலிகூ சீற்றமடைந்தான். யோபு கடவுளை விட தம்மை நேர்மையாளராய் கருதியதால் அவர் மீது சினம் கொண்டான். மூன்று நண்பர்கள் மீதும் அவன் கோபப்பட்டான். ஏனெனில் யோபின் மீது அவர்கள் குற்றம் சாட்டினார்களே அன்றி அதற்கான ஆதாரத்தை எடுத்து கூறவில்லை. எலிகூ யோபிடம் பேச இதுவரை காத்திருந்தான். ஏனெனில் அவனை விட அவர்கள் வயதில் முதிர்ந்தவர்கள். அந்த மூவரும் தகுந்த மறுமொழி தரவில்லை என கண்ட எலிகூ இன்னும் ஆத்திரமடைந்தான். ஆகவே பூசியனும் பாரக்கேலின் புதல்வனுமான எலிகூ பேசத் தொடங்கினான். நான் வயதில் சிறியவன், நீங்களோ பெரியவர். ஆகவே என் கருத்தை உங்களிடம் உரைக்க தயங்கினேன், அஞ்சினேன். நான் நினைத்தேன், முதுமை பேசட்டும், வயதானோர் ஞானத்தை உணர்த்தட்டும். ஆனால் உண்மையில் எல்லாம் வல்லவரின் மூச்சே, மனிதரில் இருக்கும் அந்த ஆவியே உய்த்துணர்வை அளிக்கின்றது. வயதானோர் எல்லாம் ஞானிகள் இல்லை, முதியோர் நீதியை அறிந்தவரும் இல்லை. ஆகையால் நான் சொல்கின்றேன், எனக்கு செவி கொடுத்தருள்க. நானும் என் கருத்தை சொல்கின்றேன். இதோ உம் சொற்களுக்காக காத்திருந்தேன். நீங்கள் ஆய்ந்து கூறிய வார்த்தைகளை, அறிவார்ந்த கூற்றை நான் கேட்டேன். உங்களை கவனித்து கேட்டேன். உங்களுள் எவரும் யோபின் கூற்று தவறென எண்பிக்கவில்லை. அவர் சொற்களுக்கு தக்க பதில் அளிக்கவும் இல்லை. எச்சரிக்கை! நாங்கள் ஞானத்தை கண்டு கொண்டோம். இறைவனே அவர் மீது வெற்றி கொள்ளட்டும். மனிதரால் முடியாது என்று சொல்லாதீர்கள். என்னை நோக்கி யோபு தம் மொழிகளை கூறவில்லை. உங்கள் சொற்களில் அவருக்கு நான் பதிலளிக்க மாட்டேன். அவர்கள் மலைத்து போயினர், மீண்டும் மறுமொழி உரையார். அவர்கள் ஒரு வார்த்தையும் சொல்வதற்கில்லை. அவர்கள் பேசவில்லை, நின்று கொண்டிருந்தாலும் பதில் சொல்லவில்லை. நான் இன்னும் காத்திருக்க வேண்டுமா? நானும் எனது பதிலை கூறுவேன். நானும் எனது கருத்தை நவில்வேன். ஏனெனில் சொல்ல வேண்டியவை என்னிடம் நிறைய உள்ளன. என் உள்ளத்தில் ஆவி என்னை உந்துகிறது. இதோ என் நெஞ்சம் அடைபட்ட திராட்சைரசம் போல் உள்ளது, வெடிக்கும் புது ரசத்துருத்தி போல் உள்ளது.
நான் பேசுவேன், என் நெஞ்சை ஆற்றிக்கொள்வேன். வாய் திறந்து நான் பதிலளிக்க வேண்டும். நான் யாரிடமும் ஒருதலை சார்பாய் இருக்க மாட்டேன். நான் யாரையும் பொய்யாக புகழ மாட்டேன். ஏனெனில் பசப்பி புகழ எனக்கு தெரியாது. இல்லையேல் படைத்தவரே விரைவில் என்னை அழித்திடுவார்.